வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது பாகற்காயின் மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பாகற்காய் என்றாலே முகத்தை சுளிக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அநேக பேரை பார்த்தோம் அப்படின்னா பாகற்காய் அப்படின்னாலே முகத்தை சுளிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அக்கசப்பின் சுவையை எண்ணி வெறுக்கவும் ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அதிலுள்ள பயன்களை அறிந்தால் அவர்கள் கண்டிப்பாக விலக்க மாட்டார்கள். இதில் இரண்டு வகையான பாகற்காய்கள் உள்ளன. அவை மிதி பாகற்காய் என்றும் கொடி பாகற்காய் என்றும் இரண்டு விதமான பாகற்காய்கள் உள்ளன. ஒன்று நீளமாகவும் மற்றொன்று உருண்டை வடிவிலும் காணப்படும். இரண்டிலுமே வைட்டமின் சத்துக்கள், உப்பு மற்றும் மினரல் சத்துக்கள் உள்ளன. இப்பாகற்காயை அடிக்கடி சாப்பிட்டு வருவது உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. இதனால் நம் உடலில் ஏற்படும் பலவிதமான நோய்களை இருந்து காத்துக்கொள்ள நம்மால் முடிகிறது. முக்கியமாக நீரிழிவு நோயினால் அவதிப்படுவோருக்கு இது கை கண்ட மருந்தாகவே இருக்கிறது. இதை சாப்பிடுவதிலிருந்து நோய் நிவாரணம் கண்டிப்பாக பெற முடியும். பாகற்காயை வயிற்றில் உள்ள வேண்டாத பூச்சிகளை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது நம்முடைய வயிற்றில் உள்ள கெட்ட பூச்சிகளை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மலத்தை வெளியேற்றவும் உதவுகிறது. இந்த பாகற்காயை பச்சையாக இருக்கும்போது மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த பாகற்காய் முற்றி விட்டாலோ அல்லது பழுத்து விட்டாலோ சாப்பிடக்கூடாது. பாகற்காயில் வயிற்றிலுள்ள வேண்டாத பூச்சிகளை அழிக்கும் தன்மை இக்காய்க்கு அதிக அளவில் உள்ளதால் இந்த பாகற்காயை குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுங்கள். இந்த பாகற்காயை குழந்தைகளுக்கு அதிகமாகவே கொடுத்து வாருங்கள். வேறு ஏதாவது நோய்களால் பாதிக்கப்பட்டோர், மருத்துவ சிகிச்சை பெற்று வருபவர், மற்ற மருந்துகளை எடுத்துக்கொள்பவர் இந்த பாகற்காயை சாப்பிடக்கூடாது. இதனால் மற்ற மருந்துகளின் சக்திகளை இழக்க வேண்டி நேரிடும். பாகற்காய் என்றாலே இனியாவது முகத்தை சுளிக்காதீர்கள். அதிலுள்ள குணங்களையும் மருத்துவத்தையும் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் பாகற்காயில் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்கின்றன என்பதையும், மினரல் அதிகமாக இருக்கின்றன அப்படின்றதையும், வைட்டமின்களும் தாது உப்பு அதிகமாக பாகற்காயில் இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். பாகற்காயை நம் உடலில் தினமும் தினம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறையாவது பாகற்காயை எடுத்துக்கொண்டால் உடல் நலம் பயக்கும். அதனால் இனிமேல் வாரத்துக்கு ஒரு முறையாவது பாகற்காயை உண்ண ஆரம்பித்து விடுங்கள்.
இன்று நாம் இந்த வீடியோவின் மூலமாக பாகற்காய் என்பது நீரிழிவு நோய்க்கு ஒரு முக்கியமானது பங்கு வகிக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் பாகற்காயை சாப்பிடும் பொழுது பூச்சிகளை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.